கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? இந்த பழமொழிக்கு என்ன அர்த்தம்னு உங்களுக்கு தெரியுமா? கழு என்றொரு கோரைப்புல் வகை உண்டு. அந்த வகை கோரை புல்லை கொண்டு பாய் பின்னும் போது கற்பூர வாசனையை உணர முடியும். கழு கோரை புல்லினால் பின்னப்பட்ட பாயின் அருகில் தேள், பூரான் உள்ளிட்ட விஷ பூச்சிகள் நெருங்காது. மேலும் கழு கோரை புல்லை கொண்டு பின்னப்பட்ட பாய்களில் படுத்து உறங்கினால் இயற்கையாகவே அதனுடைய மணமான கற்பூர வாசனையை நமது நாசிகள் உணரும். அதன் மருத்துவ குணங்கள் உடல் நலனைக் காக்கும். இப்படியாக கழுதைக்க தெரியுமாம் கற்பூர வாசனை என்ற சொல் மருவிதான் இன்று கழுதைக்கு தெரியுமாம் கற்பூர வாசனை மருவி வந்து நிற்கிறது.